ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த சம்மில் ஒரு குறிப்பிட்ட அசல் தனிவட்டி வீதத்தில் ஆறு ஆண்டுகளில் அறுபது சதவீதம் அதிகரிக்கிறது. அதே வட்டி வீதத்தில் ரூபாய் ஆ பன்னிரெண்டாயிரத்துக்கு மூன்று ஆண்டுகளில் கிடைக்கும் கூட்டு வட்டி யாதுன்னு கேட்டிருக்காங்க. இந்த சம்மை நம்ம கூட்டு வட்டி கண்டுபிடிக்காமலே ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். எப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு tricks பார்த்துடலாம்.
இங்கே கொஸ்டினில் கேட்டிருக்கிறது கூட்டு வட்டி என்னன்னு கேட்டிருக்காங்க. கூட்டு வட்டி கண்டுபிடிக்க அசல் பன்னிரெண்டாயிரம் கொடுத்துட்டாங்க, மூன்று ஆண்டுகளும் கொடுத்துட்டாங்க, வட்டி வீதம் கொடுக்கல. ஸோ வட்டி வீதம் கண்டுபிடிக்க நம்ம தனி வட்டி வீதத்தை தான் யூஸ் பண்ணணும்.
இது ரொம்ப ஈஸி. இங்கே என்ன சதவீதம் இருக்குன்னு பாருங்கள், அறுபது சதவீதம். இந்த அறுபது சதவீதத்தை ஆறு ஆண்டுகளால் டிவைட் பண்ணிடுங்க. டிவைட் பண்ணால் உங்களுக்கு கிடைக்கிறது பத்து சதவீதம். இதுதான் கூட்டு வட்டிக்கான வட்டி விகிதம். இப்போ தனி வட்டியை கண்டுபிடிங்க. பன்னிரெண்டாயிரத்துக்கு பத்து சதவீதம் சாரி பத்து சதவீதம் வட்டி எவ்வளோன்னு கண்டுபிடிங்க. இப்போ ஃபஸ்ட்டு என்ன வரும்? ஆயிரத்தி இரநூறு வரும். இந்த பத்து சதவீதம் வந்தாலேவும் அசலில் ஒரு சைஃபரை கட் பண்ணிடுங்க, ஈஸியாக கிடச்சிரும் ஆயிரத்தி இரநூறு. இப்போ இந்த ஆயிரத்தி இரநூறு எத்தனை ஆண்டுகள் கேட்டிருக்காங்க? மூன்று ஆண்டுகள். ஸோ இன்ட்டு மூணு போடுங்க, மூணாயிரத்தி அறநூறு கிடைக்கிது.
இங்கே நம்ம தனி வட்டி தான் கண்டுபிடிச்சிருக்கோம், இன்னும் கூட்டு வட்டி கண்டுபிடிக்கல. கூட்டு வட்டிங்கிறது வட்டிக்கு வட்டி கொடுக்கும். ஸோ வர்ற ஆன்சர் மூணாயிரத்தி அறநூறுக்கு மேலே வரணும். இப்போ ஆப்ஷனை பாருங்கள்.
இது ஃபஸ்ட் ஆப்ஷன் வந்து ரெண்டாயிரத்தி நூற்றி அறுபது இருக்குது. ஸோ இது வராது. இது வந்து மூணாயிரத்தி நூற்றி இருபது இருக்குது. இதை விட இது கம்மியாக இருக்குது, இதுவும் வராது. இது மூணாயிரத்தி அறநூறுக்கு பக்கத்தில் இருக்கிறது இந்த மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு தான். ஸோ இதான் வரும்னு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இது ரொம்ப அதிகமாக இருக்கும், ஸோ இதுவும் வராது. ஸோ இப்படி டக்குன்னு ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். அப்படி இல்லை ஃபுல் நம்பர்ஸும் நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னா கூட்டு வட்டிக்கான ட்ரிக்ஸை யூஸ் பண்ணுங்கள். எத்தனை ஆண்டுகள் பாருங்கள், மூணு மூன்று மூன்று ஆண்டுகளுக்கான tricks வந்து மூணு மூணு ஒன்று. இந்த நம்பரை ஞாபகம் வச்சுக்கோங்க. பன்னிரெண்டாயிரத்துக்கு பத்து சதவீத வட்டி எவ்வளோன்னு பாருங்கள். பத்து சதவீதங்கும் போது நமக்கு வந்து ஆயிரத்தி இரநூறு கிடைக்கும். இப்போ இந்த ஆயிரத்தி இரநூறை ஃபஸ்ட்டு மூணால் மல்டிப்ளை பண்ணுங்கள், மூணாயிரத்தி அறநூறு கிடைக்கும். இது ஃபஸ்ட் இயருக்கான வட்டி. அடுத்து செகண்ட் இயருக்கு செகண்ட் இயருக்கு இந்த ஆயிரத்தி இரநூறுக்கு இந்த ஆயிரத்தி இரநூறுக்கு பத்து சதவீதம் கால்குலேட் பண்ணுங்கள். என்ன வரும்? நூற்றி இருபது வரும். நூற்றி இருபது வரும். அப்போ இதையும் மூணால் மல்டிப்ளை பண்ணிக்கோங்க, உங்களுக்கு முந்நூற்றி அறுபது கிடைக்கும். இப்போ இந்த நூற்றி இருபதுக்கு தேர்ட் இயருக்கான வட்டி கால்குலேட் பண்ணுங்கள், பன்னிரெண்டு வரும். ஏன்னா நூற்றி இருபதுக்கு பத்து சதவீதம் கால்குலேட் பண்ணுங்கள், அடித்து கொடுத்தோம்னா உங்களுக்கு பன்னிரெண்டு கிடைக்கும். ஸோ பன்னிரெண்டு இதை வந்து ஒன்றால் மல்டிப்ளை பண்ணுங்கள், பன்னிரெண்டு. ஸோ இந்த நம்பர்ஸ் மூணையும் ஆட் பண்ணிடுங்க. மூணாயிரத்தி அறநூறு, முந்நூற்றி அறுபது, பன்னிரெண்டு. இந்த மூணு நம்பர்ஸையும் ஆட் பண்ணிடுங்க. உங்களுக்கு கிடைக்கிறது மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுன்னு ஆப்ஷனில் இருக்கிற நம்பர்ஸே அதே கிடைச்சிரும். இதே இங்கே ரெண்டு ஆண்டுகள் கொடுத்தாங்கன்னா ரெண்டு கம்மா ஒன்று இந்த நம்பர்ஸை யூஸ் பண்ணுங்கள். ட்ரிக்ஸ்லாம் நம்ம சேனலில் ஆல்ரெடி ஏற்கனவே போட்டிருக்கோம். டவுட் இருந்தால் ப்ளீஸ் அதில் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இதனுடைய டீட்டெயில் எக்ஸ்ப்ளனேஷன் பார்க்கலாம். அதாவது இங்கே வந்து ஆண்டுகள் வந்து ஆறு கொடுத்துருக்காங்க. நம்ம அசல் வந்து பின்னு எடுத்துக்கோங்க. எவ்வளோ சதவீதம் அதிகரிக்கிறதுனா அறுபது சதவீதம் அதிகரிக்கிறது. அப்போ அதிகரிக்கிறது அப்படிங்கிறனால நம்ம நூறோட ப்ளஸ் பண்ணிக்கிறணும். அப்போ நமக்கு வர அமௌண்ட் வந்து நூற்றி அறுபது பி கிடைக்கும். இந்த பி பர்சன்டேஜும் கிடைக்கும். இதை வந்து எப்படி எழுதலாம்னா நூற்றி அறுபது டிவைட் பை நூறு பின்னு எழுதிக்கோங்க. நம்ம யூஸ் பண்ணுற இங்கே கூடுதலுக்கான ஃபார்முலா, கூட்டு வட்டியில் கூடுதல் கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா வந்து P into one plus N R by hundred is equal to ஏ அமௌண்ட்டு. இப்போ இந்த நம்பர்ஸ்லாம் சப்ஸ்டியூட் பண்ணுங்கள். எண் வந்து ஆறு ஆண்டுகள், அதை சப்ஸ்டியூட் பண்ணிக்கோங்க. இங்கே வந்து அமௌண்ட் வந்து நூற்றி அறுபது இங்கே கிடச்சிருக்கிறத சப்ஸ்டியூட் பண்ணுங்கள். இப்போ இதை வந்து இதை சிம்பிளிஃபை பண்ணிங்கன்னா, இந்த ஸ்டெப்ஸ்லாம் போட்டு இதை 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 சிம்பிளிஃபை பண்ணோம்னா நமக்கு ஆறு வந்து பத்துன்னு கிடைக்கும். நம்ம இவ்வளோ ஸ்டெப்ஸ் கிடைக்கிறதுக்கு கொடுத்துருக்க சதவீதத்தை அறுபது சதவீதத்திற்கு கொடுத்துருக்க ஆண்டால் டிவைட் பண்ணிட்டிங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் கிடைக்கும். வட்டி வீதம் ஈஸியாக கிடைச்சிரும்.
இப்போ கூட்டு வட்டி கண்டுபிடிங்க, ஈஸியாக ஆன்சர் கிடச்சிரும். Thank you friends. இந்த மாதிரி tricks நிறைய நம்ம சேனலில் போட்டிருக்கோம். Please subscribe my channel. Thank you friends.